இன்று அதிகாலை இரண்டு பத்து மணியளவில் கொஸ்கம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொரலுகுட பிரதேசத்தில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹங்வெல்லவிலிருந்து அவிசாவளை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த அடையாளம் தெரியாத இருவர் மில்லிமீட்டர் ஒன்பது ரக துப்பாக்கியினால் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். நாற்பத்தி நான்கு வயதான கந்தன ஆராய்ச்சிக்கே சிறியந்த குமார் என்று அழைக்கப்படும் கொடஹெர போட்டா, பன்னிரண்டு வயதான மகள் மற்றும் குறித்த சிறுமியின் தாயான முப்பது வயதான பெண் ஆகியோரே துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான முச்சக்கர வண்டியில் பயணித்திருந்தனர். ஹங்வெல்லவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றை பார்த்துவிட்டு திரும்பும் போது அவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகியுள்ளதுடன் நாற்பத்தி நான்கு வயதான ஸ்ரீயந்த குமார் என்று அழைக்கப்படும் கொடஹெர பொட்டாவை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவர் அவிசாவளை பிரதேசத்தை சேர்ந்தவராவார். அவர் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் கும்பலின் உறுப்பினர் என தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் இரண்டு பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.